திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எல்லாம் வல்ல ஆடற்கூத்தன் அம்பலவாணனுடைய திருவருளினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Chidambaram கோவிலை மையப்படுத்தி ஒரு கேலண்டர் ஏற்பாடாகி இருக்கிறது. இந்த கேலண்டருடைய நோக்கம் அனைத்து கோயில்களிலும் ஆண்டுதோறும் பலவிதமான நிகழ்ச்சிகள் மாதந்தோறும் நாள்தோறும் வருடந்தோறும் நடைபெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. அதிலே சைவர்களுக்கு கோயில் என்றாலே அது Chidambaram நடராஜர் கோவிலை தான். அதன்படி சபாநாயகர் கோயில் என்கிற சிறப்பு பெயரும் உண்டு. மற்ற பெரும்பாலான கோயில்களில் பூஜைகள் ஆகம விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. Chidambaram கோயிலில் மட்டும் இன்றும் வேத முறைப்படி பூஜை நிகழ்வுகள் நடைபெற்று வருவது சிறப்பு. இதுபோல பல தனித்துவங்கள் நிறைந்த இத்திருக்கோயிலுக்கே பிரத்யேகமான கேலண்டர் தயார் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்திலே இந்த சிறப்பானதொரு படங்களை இணைத்து இந்த கேலண்டரை வடிவமைத்திருக்கிறோம். இந்த கேலண்டரிலே Chidambaram நடராஜர் கோயிலில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு நிகழ்வுகளையும் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. இதனை அறிந்து பொதுமக்கள், பக்தர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே எங்களின் நோக்கம். இது ஆண்டிற்கு ஆண்டு அதிகமான பக்தர்களை சென்றடைய வேண்டும். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய விழாக்களில் பக்தர்கள் கலந்து கொண்டு நடராஜமூர்த்தியினுடைய அருளை பெற அன்போடு அழைக்கிறோம். ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி Chidambaram த்துக்கே உரிய சிறப்பு நிகழ்வாக தைப்பூசத்தை முன்னிட்டு ஆதிமூலநாதர் சந்நிதியில் பதஞ்சலி வியாகிரபாதருடைய தரிசன காட்சி தொடங்குகிறது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூச விழா. இந்த தைப்பூசத்தன்று பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் பதஞ்சலி வியாக்கிரபாதரும் சேர்ந்து வீதி உலாவும் சிவகங்கையிலே சிறப்பானதொரு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது மிக மிக சிறப்பு. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறு ஜனவரி குடியரசு தினத்தன்று உலக புகழ்பெற்ற Chidambaram நடராஜர் கோயிலில் கிழக்கு கோபுரத்திலே தேசிய கொடியை ஏற்றி தேசத்தினுடைய பெருமையை கொண்டாடும் நிகழ்வு Chidambaram த்திலே மட்டுமே நடைபெறுகிறது. அந்த கொடியேற்ற தினம், கொடியேற்ற விழா அன்று நடைபெறும். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. பொதுவாக அனைத்து ஆலயங்களிலும் ஆலயத்திற்கு எதிரே உள்ள குளத்திலே தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். ஆனால் Chidambaram த்துக்கே உரியான சிறப்பான தச தீர்த்தங்கள் பத்து தீர்த்தங்களில் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய பிரதிநிதியாக சந்திரசேகரர் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடராஜருடைய மாசி மாத மகாபிஷேகம் நடைபெறும். ஆண்டுதோறும் தில்லையிலே அருள் செய்கின்ற நடராஜ பெருமானுக்கு ஆறு மகா அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மாசி மாத மகாபிஷேகமானது வளர்பிறை சதுர்த்தி சதுர்தசி தினத்திலே இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி லட்சஹோமம் கோட்டி அர்ச்சனை பூர்த்தி என்று மிகப்பெரிய வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. அடுத்ததாக பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மாசி மக உற்சவம். கிள்ளை Chidambaram த்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய கிள்ளைக்கு சென்று சுவாமி புறப்பாடு செய்யப்பட்டு கிள்ளையிலே தீர்த்தவாரியானது வெகு விமர்சையாக நடைபெறும். இது மீனவர்களின் பங்களிப்போடு சிறப்பாக நடைபெறுவது என்பது மிகவும் சிறப்பு. ஆண்டுதோறும் திருத்தேர் உலாவின் பொழுது மீனவர்களுடைய மண்டகப்படி ஆலயத்தினுடைய நான்கு வீதிகளிலே வடமேற்கு மூலையிலே செம்படக மண்டகப்படி என்று அழைக்கப்படுகிற மீனவர்களின் மண்டகப்படியானது சிறப்பாக நடைபெறும். அதனை தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரி கிள்ளையிலே நடைபெறுவது மீனவர்களுடைய பங்களிப்போடு நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வாகும். மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி. பொதுவாக சிவராத்திரி தினம் என்பது உலகம் முழுவதும் கடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வாகும். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, அன்னைக்கு உகந்தது நவராத்திரி என்று பழமொழி. அதுபோல அந்த மகா சிவராத்திரி அன்று நடராஜருக்கு நான்கு விசேஷ கால பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெற்று மறுநாள் காலை ஆறு மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுவதும், அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் பூஜைகள் நடைபெறுவதும், அன்றைய தினம் மட்டும் மாசி மகா சிவராத்திரி தினத்தில் மட்டும் நடராஜ பெருமானுக்கு பத்து கால பூஜைகள் நடைபெறுவது காண கிடைக்காத ஒரு நிகழ்வாகும். மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வடக்கு கோபுரத்திற்கு அருகிலே அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பாண்டியநாயகம் சுப்பிரமணிய சுவாமிக்கு பங்குனி உத்திர கொடியேற்றம் நடைபெறும்.
அதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி பங்குனி உத்தர திருத்தேர் உலா நடைபெறும். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்தர திருவிழா தீர்த்தவாரி நிகழ்வோடு சிறப்பாக நடைபெறும். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, குரோதி ஆண்டினுடைய தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சிறப்பான பூஜைகளுடன் ஆலயத்திலே தொடர்ந்து நடைபெறும். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சித்ரா பௌர்ணமி வைபவம். சித்ரா பௌர்ணமி என்றால் யமலோகத்திலே யமனுக்கு கணக்கு பிள்ளையாக இருக்கக்கூடிய சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்வது பன்னெடுங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய சிறப்பு நிகழ்வு. Chidambaram ஆலயத்தில் அம்மன் சந்நிதியில் தென்கிழக்கு மூலையிலே சித்திரகுப்தர் சந்நிதியிலே சிறப்பானதொரு வழிபாடு நடைபெறும். பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு அருள் பெறுவார்கள். மே மாதம் ஒன்றாம் தேதி ஒரு அதி அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. Thillai Natarajar க்கு மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதினைந்திலே சித்சபா சம்பிரோக்ஷணம் மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் அந்த சம்பத்சராபிஷேக தினம் இந்த ஆண்டு சிறப்புமிக்க ஒரு நாளாக நடராஜருடைய மகாபிஷேக தினத்திலே வந்து மே மாதம் ஒன்றாம் தேதியே வருவது மிக மிக சிறப்பு. அந்த நாளிலே கும்பாபிஷேகம் தினம் நிகழ்வும் மகாபிஷேக நிகழ்வும் வருவது மிக மிக சிறப்பானதொரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. நாலாம் தேதி மே மாதம் நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாக வைபவம் நடைபெறுகிறது. அது ஒரு சிறப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி சேக்கிழார் விழா. பன்னிரு திருமுறைகள் நமக்கு கிடைக்க காரணமாக இருந்தவர் திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார். அவருடைய அருளாலே நம்பியாண்டார் நம்பிகளால் தொகுக்கப்பட்ட பதினோராம் திருமுறை உள்பட நம்பியாண்டார் நம்பிகள் பதினோரு திருமுறைகளை நமக்கு வகுத்து கொடுத்தார்கள். அப்படி பதினோராம் திருமுறையில் நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதி என்று அறுபத்து மூன்று நாயன்மார்களுடைய விசேஷ செய்திகளை நான்கு வரிகளிலே தந்து அந்த அந்தாதியை நமக்கு வழங்கியிருக்கு. அதை முன்னோட்டமாக கொண்டு பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழாருடைய அருளுரையாக பனிரெண்டாம் திருமுறை நமக்கு அமைந்திருக்கிறது. அந்த பனிரெண்டாம் திருமுறையை கொண்டாடும் வண்ணம் அறுபத்து மூன்று நாயன்மார்களுடைய உற்சவம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி அறுபத்து மூன்று நாயன்மார்கள் திருவுலாவுடன் நான்கு வீதிகளிலே சுவாமி புறப்பாடு நடைபெறும் சேக்கிழார் உற்சவம் என்று சிறப்பாக கொண்டாடப்படும். ஜூலை மாதம் மூன்றாம் தேதி Chidambaram த்துக்கே உரிய சிறப்பான இரண்டு உற்சவங்களில் ஒன்று ஆணி திருமஞ்சனம். அந்த ஆணி திருமஞ்சன உற்சவம் ஜூலை மூன்றாம் தேதி தொடங்கி ஜூலை பதினோராம் தேதி திருத்தேர் உலாவும், ஜூலை பனிரெண்டாம் தேதி ஆணி திருமஞ்சன மகா தரிசனமும், அன்று விடியற்காலையிலே ஆணி உத்திர மகாபிஷேகமும் நடைபெறுவது மிக சிறப்பானதொரு நிகழ்வாக கொண்டாடப்படுது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை சிறப்பாக சண்முகர் புறப்பாடு அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடிப்பூர உற்சவம். அம்பிகைக்கு வரக்கூடிய விழாக்களிலே விசேஷமானதொரு உற்சவமாக ஆடிப்பூர உற்சவம் நடைபெறுகிறது. அன்றைக்கு அம்பாளுக்கு வளையல் அணிவித்து சிறப்பு நிகழ்வானது நடைபெறும். அந்த உற்சவம் ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாத உற்சவமாக இருப்பதால் ஆடி மாதம் ஆகஸ்ட் பதினோராம் தேதி சுவாதி ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி நாயனார் மனித உடலோடு கைலையை அடைந்த தினம் ஆடி சுவாதி. அந்த தினத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஐக்கிய பூஜையும் தேவார நிகழ்வும் Chidambaram த்தில் நடைபெறுவது மிக சிறப்பு. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம், இந்தியாவின் சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்திலே நடராஜர் கோயில் கிழக்கு கோபுரத்திலே பொது தீட்சிதர்களால் தேசிய கொடியை ஏற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் இரண்டு முறை தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வு நடைபெறும். அதன்படி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்திலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்திலும் இந்த கொடியேற்றி கொண்டாடப்படும் நிகழ்வு வேறெந்த ஆலயங்களிலும் பார்க்க முடியாத ஒரு காட்சி Chidambaram த்திலே நடைபெறுவது மிக மிக சிறப்பு. அதை தொடர்ந்து பதினாறாம் தேதி வரலட்சுமி விரதம். எல்லோருக்கும் செல்வம் வர வேண்டும் என்கிறதை வேண்டிக் கொண்டு வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நடராஜருடைய ஆவணி மாத வளர்பிறை சதுர்தசி தின அபிஷேகம், மகா அபிஷேகம் நடைபெறுவது மிக சிறப்பு. அதனைத் தொடர்ந்து மறுதினம் அனைவரும் பூணூல் மாற்றிக்கொள்ளும் நிகழ்வானது ஆவணி அவிட்டம் நடைபெறுகிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா. Chidambaram த்திலே ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய விழாக்களிலே விநாயகர் சதுர்த்தியும் ஒன்று. Chidambaram ஆலயத்தில் முக்குருணி விநாயகர் உள்பட நூற்றி எட்டு விநாயகர்கள் அருள் செய்கிறார்கள். அந்த நூற்றி எட்டு விநாயகருக்கும் விநாயகர் சதுர்த்தி தினத்திலே மிக சிறப்பானதொரு வழிபாடுகள் நடைபெறும். நடராஜருடைய புரட்டாசி மாத சதுர்தசி தின மகாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறும். அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி கொலு உற்சவம் தொடங்குகிறது. ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய அன்னைக்கு நடக்கக்கூடிய நவராத்திரி வைபவம் மூன்றாம் தேதி அக்டோபர் மூன்றாம் தேதி பிரம்மாண்ட கொலுவோடு இருபத்தோரு அடி உயரம், இருபத்தோரு படிகள், இருபத்தோரு அடி அகலத்திலே சுமார் மூவாயிரத்தி ஐநூறு பொம்மைகள் வைத்து கொலு உற்சவம் தொடங்கும். தினமும் கொலுவிற்கு முன்னால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வெள்ளி ஊஞ்சலிலே அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது மிக மிக சிறப்பு. அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை நிகழ்வுகளும், அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அம்பு போடும் நிகழ்வு என்று ஒரு சிறப்பு நிகழ்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தில்லை சிவகாமசுந்தரி அம்மனுக்கு கொடியேற்ற வைபவம் ஐப்பசி பூர உற்சவத்தை நோக்கி நடைபெறக்கூடிய நிகழ்வு தொடங்குகிறது. ஐப்பசி பூர உற்சவம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவமும் சிறப்பாக நடைபெறும். அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி தீபாவளி பண்டிகை நடராஜருடைய சன்னதியிலே இனிப்புகளுடன் தொடங்கி நடைபெறுவது மிக சிறப்பாகும். நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி நம்முடைய Chidambaram கோயிலில் மேற்கு கோபுரத்தினுடைய கிழக்கு பகுதியிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வமுத்துக்குமரர் ஆலயத்திலே ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹார உற்சவம் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி தொடங்குகிறது. நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சூரசம்ஹார உற்சவமும், நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியருடைய திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐப்பசி மாத பௌர்ணமியிலே அன்னாபிஷேகம் நடைபெறுவது மிக மிக சிறப்பு. பொதுவாக அனைத்து ஆலயங்களிலும் இந்த ஐப்பசி பௌர்ணமியிலே மட்டுமே அன்னாபிஷேகம் நடைபெறுவது காண கிடைக்கும். தில்லையிலே தினமும் ஆறு கால பூஜைகள் ஆதிமூலநாதருக்கும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிற ஸ்படிகலிங்கத்திற்கும் நடைபெறுகிறது. அதிலே சிறப்பாக ஒரு நிகழ்வாக ஐப்பசி மாத பௌர்ணமியிலே அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறுவது சிறப்பு. டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் மலை கார்த்திகை என்று அழைக்கப்படுகிறது. அங்கே கார்த்திகை நட்சத்திர கணக்கின்படி மகா தீபமானது ஏற்றம். தில்லையிலே பௌர்ணமி தீபம் என்று பெயர். அதன்படி பதினான்காம் தேதி டிசம்பர் பதினான்காம் தேதி கார்த்திகை தீப உற்சவம் பஞ்சமூர்த்திகள் உலாவோடு சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆருத்ரா தரிசன கொடியேத்த வைபவம் சிறப்பாக நடைபெறும். அன்றைக்கு திருவெம்பாவை உற்சவம் ஆரம்பம். மாணிக்க வாசகர் நடராஜர் சன்னதிக்கு தினந்தோறும் மாலையிலே எழுந்தருளி திருவெம்பாவை பாடும் நிகழ்வு காண கண்கோடி வேண்டும் என்று அன்பர்களால் சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு நிகழ்வு தில்லையிலே நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திருத்தேர் உலாவும், ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி ஆருத்ரா தரிசன மகா அபிஷேகம் விடியற் காலையிலும், அதனைத் தொடர்ந்து ஆருத்ரா தரிசன மகோத்சவமும் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பக்திமான்கள் ஆண்டுதோறும் தினந்தோறும் மாதந்தோறும் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஆனந்த கூத்தனுடைய திருவருளை பெற அன்போடு அழைக்கிறோம். Chidambaram வெங்கடேச தீட்சிதர்.